வேளாண் பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் எமது புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆடிப்பட்டத்தை தேடி விதைத்து அகமகிழ்வோடு அறுவடை செய்து உணவு உற்பத்திக்கு மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கும் பங்களித்த இயற்கை வளங்களுக்கும், குறிப்பாக விண்ணிற்கும் மண்ணிற்கும் நன்றி செலுத்தும் விதமாகவும் தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாகவும் வாழ்வியலோடும் ஒன்று கலந்து கொண்டாடப்படும் இந்த உழவர் திருநாளில், பொங்கல் திருநாளில் உழவர்கள் அனைவருக்கும் எனது பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வயல்களிலும் வரப்புகளிலும் சேற்றிலும் உழவர்களோடு ஒன்றிணைந்து பணிபுரியும் கால்நடைகளுக்கும் சிறப்பு செய்யும் இந்த விழா ஒரு வியப்புக்கு உரியதாகும். 1950களில் உணவு தானிய உற்பத்தி 50 மில்லியன் டன் என்கின்ற அளவில் நம் தேசத்தில் இருந்த நிலையில் இருந்து இன்று 342 மில்லியன் டன் என்கின்ற அளவிற்கு அதிகரிக்க செய்வதற்கும், எதிர்காலத்தில் 2047இல் 440 மில்லியன் டன் என்ற இலக்கை அடைவதற்கும் தொடர்ந்து பங்களித்து வரும் இந்த உழவர்களின் பங்களிப்பு அளப்பரியதாகும். இந்த உழவர்களின் மேம்பாட்டிற்காக இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்கம் என்று மூன்று தளங்களிலும் அவர்கள் மேம்பாட்டிற்காக தொடர்ந்து பணியாற்றி வருகின்றது. 18 கல்லூரிகள், 42 ஆராய்ச்சி நிலையங்கள் மற்றும் 15 வேளாண் அறிவியல் நிலையங்கள் மூலம் மூன்று பணிகளையும் விவசாயிகளின் மேம்பாட்டிற்காக தொடர்ந்து செய்து வருகின்றது. உணவு உற்பத்தியை அதிகரிக்க புதிய ரகங்கள் என்ற அடிப்படையிலும் இதுவரை 950 ரகங்களையும் 1500 தொழில்நுட்பங்களையும் 170 பண்ணை கருவிகளும் விவசாயிகளின் உற்பத்தியை பெருக்குவதற்கு, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கும் இந்த பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இதுகாரும் உணவு உற்பத்தியில் தன்னிறைவை அடைவதற்காகவே நம் நோக்கம் இருந்த போதிலும், வேளாண்மை என்பது வணிக அடிப்படையில் செய்து அவர்களுடைய வேளாண்மை ஒரு வணிக அடிப்படையில் செய்து அது ஒரு லாபகரமான தொழிலாக மேம்படுத்துவதற்காக தற்பொழுது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களின் பணிகளை செம்மைப்படுத்துவதற்கும் வேளாண் விற்பனை பொருட்களை மதிப்பு கூட்டி அதை விற்பனை செய்வதன் மூலம் அவர்களுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்காகவும் அதர் தொடர்பான பயிற்சிகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்குவதும், அதோடு மட்டுமல்லாமல் தொழில் முனைவோர்களை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகிக்கிறது இந்த பல்கலைக்கழகம். தற்பொழுது இந்த பல்கலைக்கழகத்தின் முழு கவனமும் அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த தமிழக அரசின் சிறப்பு திட்டமான மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்கின்ற திட்டத்தின் மூலம் மண்ணின் வளத்தை காக்க வேண்டிய முக்கியத்துவத்தை விவசாயிகளிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளது. விவசாயிகள் இத்தருணத்தில் ஒரு கருத்தை மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். நாம் இடும் அனைத்து வகையான ரசாயன உரங்களும் மகசூல் பெருக்குவதற்காக மட்டுமே, மண்ணின் வளத்தை பெருக்குவதற்காக அல்ல. இந்த தருணத்தில் மண்ணின் வளத்தை பெருக்குவதற்கு இயற்கை சார்ந்த வேளாண் முறைகளையும் நாம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த பொங்கல் திருநாளில் ஒரு உறுதியை எடுத்துக்கொள்வோம். மேலும் இந்த வேளாண் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபட்டு வரும் உழவர்கள், வேளாண் விஞ்ஞானிகள், வேளாண் விரிவாக்க அலுவலர்கள், மாணவர்கள், வேளாண்மை சார்ந்த நிறுவனங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த தருணத்தில் எனது புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.